Hi friends, வணக்கம். நான் Kadhal Manasu, இது உங்கள் கெவின் ராஜாங்கம். புதுசாக வந்து பார்க்குற வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு பார்க்குறது பெட்டராக இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஆல்ரெடி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இன்றைக்கி பேச போகிற விஷயம், kallakadhal இருக்கிற நம்ம மனைவியோ கணவனோ யாரோ காதலராக கூட இருக்கட்டும், அவங்கள எப்படி நம்ம வழிக்கு கொண்டு வர்றது? சப்போஸ் நம்ம வழிக்கு அவங்க வரல அப்படிங்கும்போது நம்மளும் அதே மாதிரி ஒரு கள்ளத்தொடர்பை ஏற்படுத்தி அதை அவங்களுக்கு தெரியப்படுத்தி அது மூலமாக அவங்களுக்கு ஒரு கோபத்தையோ இல்லை நம்ம மேலே ஒரு விருப்பத்தையோ ஏற்படுத்தணும் அப்படின்னா ஒருவேளை அவங்க நம்மக்கிட்ட திரும்பி வரலாம் இல்லையா அப்படின்னு யாராவது யோசிச்சிங்கன்னா, இல்லை இதுதான் ஒரு வழியாக இருக்கும், இந்த வழி சரியானதாக இருக்குமா அப்படின்னு கேட்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு பதில் தான் இந்த வீடியோ அப்படின்னு சொல்லிக்கிறேன். அது வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், இல்லை மற்ற ஏதோ ஒரு விதத்தில் வந்த ஒரு நட்பாக இருக்கட்டும், அதில் ஒரு தகாத உறவை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆண்களும் சரி பெண்களும் சரி இதை ஒரு கம்ப்ளைண்ட்டாகவே நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஒரு சரியான தீர்வு அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக ஒரு தீர்வு இருக்குமான்னு தெரியல. ஏன்னா இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அவங்கவுங்க மனம் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு. ஆனால் ஒவ்வொருத்தரும் தனக்கு சம்மந்தப்பட்டவங்க இந்த மாதிரி ஒரு கள்ள தொடர்பில் தகாத உறவுகளில் இருக்கும்போது அவங்கள இழுத்து மீண்டும் நம்ம பக்கம் கொண்டு வந்து நமக்கான ஒருத்தவங்களா வச்சுக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறோம். ஒரு நல்ல லைஃபையும் ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு உண்மையான அன்பை செஞ்சு வாழணும்னு ஆசைப்படுறோம். அன்பெல்லாம் பின்னுக்கு தள்ளப்பட்டுட்டு உடல் ரீதியான உடல் உறவுகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதுக்கு தான் முக்கியத்துவமும் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது இன்றைய காலகட்டத்தில். இந்த மாதிரி விஷயங்கள் நம்மை நாமே அழிச்சுக்கிறதும் இல்லாமல் நம்மை சார்ந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு கெட்ட பேர், அவர்களுக்கும் ஒரு சோகம், வேதனை போன்ற விஷயங்கள் தான் இதில் இருக்குது. கிடைக்கிற விஷயங்களை ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிட்டு போகிறாங்க, சுகங்களுக்கு அடிமையாகிடுறாங்க, போதைகளுக்கு அடிமையாகிடுறாங்க. இதையெல்லாம் எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வலியாக இருக்குது. ரொம்ப அன்பாக இருந்தாங்க முன்னாடி, ரொம்ப நேசமாக இருந்தாங்க. ஆனால் இப்போ அது அப்படியே டோட்டல் சேஞ்சாக இருக்குது. கவனம் இல்லை, கேர் எடுக்கிறதில்ல, பேசுறதில்ல, முன்ன மாதிரி அன்பாக இருக்கிறதில்ல. ஆனால் எனி டைம் ஃபோனையே நோண்டிகிட்டு இருக்காங்க, ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க, எனி டைம் வெளியில் போகிறாங்க, பொய்யான காரணங்கள் சொல்கிறாங்க, நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்கிறது எல்லாமே அவங்க இன்னொரு இடத்த தேடி போகிறதுக்கான ஒரு விஷயமா தான் இருக்குது. அப்போ அதுலேருந்து தடுக்கணும்னா அவங்கள திசை திருப்பணும், அங்கேருந்து என் பக்கம் திரும்ப வைக்கணும். அப்போது நான் சும்மா அமைதியாக இருந்தால் அவங்க அதை கண்டுக்கிறதே இல்லை.
எனக்கு ஒருவேளை தெரியல அப்படின்னு நினச்சிட்டு அதே தப்பை மீண்டும் மீண்டும் தொடர்ந்து செய்கிறாங்க. அப்போ அதை நான் எப்படி வெளிக்காட்டுறது அப்படின்னு தெரியலை. அப்போ அது எனக்கு தெரிஞ்சிருக்கு, இதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, நானும் அவங்கள மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸோட இல்லை எனக்கு தெரிஞ்ச சிலரோட அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணலாமா? அப்படி பண்ணுனா ஒருவேளை அது அவங்களுக்கு தெரிய வந்து நம்மளை விட்டு போயிட்டாங்க, நம்மளை மாதிரி அவங்களும் இருக்காங்க அப்படின்னு நினச்சி திருந்தி வருவாங்க இல்லையா அப்படின்னு சில பேர் கேட்குற அந்த கேள்விகளுக்கான ஒரு பதில் என்னன்னா, கண்டிப்பாக இது ஒரு சரியான முடிவாக இருக்க முடியாது. ஏன்னா அவங்கள திசை திருப்பணும் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணுற இந்த காரியம் நம்மளை திசை திருப்பிடும். ஒருவேளை அவங்க அப்படியெல்லாம் போகிறதுனால நம்மை சார்ந்தவர்கள் ஒரு கள்ள தொடர்பில் அந்த லிங்க்ல போகிறதுனால நம்மளுக்கான ஒரு தேவைகளை அவங்க பூர்த்தி செய்யலைன்னு அர்த்தம். கரெக்டு தான். நம்மளுடைய தேவைகளும் நம்முடைய எதிர்பார்ப்புகளும் நிறைவேறாம எதை நோக்கி நம்ம காத்திருக்கோமோ அந்த விஷயங்கள் நடக்காம அதற்காக ஏங்குறோன்னு அர்த்தம். அப்படி ஏங்கும்போது நம்ம மட்டும் ஏன் ஏங்கணும்? அவங்களே நம்மளை விட்டுட்டு அங்கே போய் சந்தோஷமா இருக்கும்போது நம்மளும் அதே மாதிரி ஒரு உறவுல வேறொரு இடத்துல வேறு ஒருத்தரோட ஏன் சந்தோஷமா இருக்கக்கூடாது? ஏன் ஏங்கணும்? ஏங்குற விஷயம் கிடைக்குது அப்படிங்கும்போது ஏன் அதை எடுத்துக்க கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறது கண்டிப்பாக தவறான விஷயம்தான். ஏன்னா நம்மளுடைய பாதை, நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக இதில் டோட்டல் சேஞ்ச் ஆகிடும். அதே போல் நம்மளை மாதிரி தொடர்ந்து வந்தவர்கள் கூட, நம்மளோட பேசி பழகினவங்க கூட நம்மக்கிட்ட ஒரு தப்பான முறையில் நடந்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நம்மளே உருவாக்கி கொடுக்குறோம். கணவனோ மனைவியோ நாளைக்கு திரும்பி நம்மக்கிட்டே வந்துடலாம். அந்த நேரம் பார்த்து இந்த விஷயம் நம்மளை விடாமல் பிடிச்சிக்கும். அப்போ அவங்க திரும்பி வந்தும் அவங்களோட சேர்ந்து வாழ முடியாமல் நம்ம தவிச்சிருப்போம். அப்போ எதுக்காக போனோம்? அவங்கள திருத்தணும், நம்ம கணவனையோ மனைவியோ திருத்தி மீண்டும் நம்ம பக்கம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக போனோமா? இல்லை நமக்கு உண்மையிலேயே தேவை இந்த விஷயங்கள், அவங்கள மாதிரியே நமக்கும் தேவை, அதனால் நம்ம இன்னொருத்தரை தேடி போகிறோன்னு போகிறோமா? அதை தான் நம்ம யோசிக்கணும். அப்போ உங்களுக்கும் தேவை இருக்குது, நீங்களும் எதையோ ஒன்றை தேடுகிறீர்கள், அது இங்கே கிடைக்கல, நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அது கிடைக்கிற இடம் தேடி நீங்கள் போயிட்டு இருக்கீங்க. அப்போ இதுவும் ஒரு கள்ள தொடர்பு தானே. ஸோ ஏதோ ஒன்று செய்ய போய் ஏதோ ஒன்று நடந்த கதை ஆயிடக்கூடாது. நம்மளுடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது அவங்க திரும்பி வரணுங்கிறது தான், நம்ம தப்பான வழியில் போகணும் அப்படிங்கிறது இல்லை. அப்போ அவங்க திரும்பி வர்றதுக்கான விஷயம் என்னவோ அதை செய்யத்தான் பார்க்கணுமே தவிர நம்ம தப்பான ஒரு உறவுல போயிட்டு மாட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது.
இது ரொம்ப அழகாக டீல் பண்ணால் மட்டும்தான் நமக்கானது கையில் கிடைக்கும். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் ஒருவேளை நிம்மதி, டோட்டல் நிம்மதியை அதில் வந்து கெட்டு விடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்காக ஒட்டுமொத்தமான விஷயங்களை நம்ம இழந்து கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் நின்றுடுவோம். சொந்தம், பந்தம், அன்பு, பாசம், நட்புங்கிற அந்த எல்லா விஷயமும் வேறறுந்து போயிடும். அதனால் அதையெல்லாம் தீர்க்கணும், அதையெல்லாம் மாற்றி கொண்டு வரணுங்கிறதுக்கு இது சரியான வழி இல்லை. மீண்டும் பழையபடி நம்மளை மாற்றணும். நம்ம என்ன தப்பு பண்ணோம், அவங்களுக்கு எது நம்மக்கிட்ட பிடிக்கல, எதனால் வெளியில் போனாங்க, அப்போ நம்மளை மாற்றிக்கலாம், நம்ம அவர்களுக்கு பிடிச்ச மாதிரி இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த நம்மளை மாற்றக்கூடிய அந்த விஷயங்கள் தான் அவங்கள திரும்ப கொண்டு வரும். இப்போதைக்கு சுகமாக இருக்கும், இப்போதைக்கு சந்தோஷமாக இருக்கும். காலங்கள் போக போக அங்கேயே ஒரு வெறுப்பு வரும். அப்போ நமக்கான வேர் எது, நமக்கான நிரந்தரமான உறவு எது அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக அவங்க நம்ம குடும்பத்துக்கு தான் திரும்பி வருவாங்க. அந்த மாதிரி விஷயங்களை காலம் கடந்து வர்றதை தாண்டி இங்கேயே நமக்கான உறவுகள் இதுதான் அப்படின்னு எப்பயுமே அதை மனசில் நிறுத்தி என்ன தப்பு, என்ன உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறத ஓப்பனாக பேசி, ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி ஒரு உறவில் இருக்கிறதுல எந்த தப்புமே இல்லை. உங்ககிட்ட எனக்கு இது பிடிக்கல, மாற்றிக்கோ, நீ இப்படி இருக்காத, அதை அப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லி கணவனும் சரி மனைவியும் சரி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றம் மனசுக்குள்ள வர வச்சு அதுபடி ஒரு வாழ்க்கையை நடத்தினா கண்டிப்பாக பிரிவினைங்கிறதே இருக்காது. கள்ள தொடர்பையும் தகாத உறவுகளையும் தேடி போக வேண்டிய அவசியம் இருக்காது. மனசு யார் தன்னுடைய கண்ட்ரோலில் இருக்கோ கண்டிப்பாக அவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.